ஆன்மீகம் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக பதிவில் மீனம் ராசிக்காரர்களுக்கு வந்திருக்கும் ஜூலை மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வந்திருக்கு, சாதகமாக என்ன அமைஞ்சிருக்கு, பாதகமாக என்ன அமைஞ்சிருக்கு, மேலும் பாதகமான பலன்களை என்ன செஞ்சால் அதிலிருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மீன ராசியோட ராசி அதிபதி யாருன்னு பார்த்தா குரு பகவானுங்க. என்னடா குரு பகவானே நமக்கு ராசி அதிபதியாக இருக்கார், ஆனால் நம்மளோட வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்கள் வருது எப்படி, ஏன் அப்படின்னு நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? கட்டாயம் யோசிச்சிருப்பீங்க. ஏன்னா இவ்வளவு நாள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அவ்வளவு சொல்ல முடியாத அளவுக்கு துன்பங்கள் துயரங்கள் நிறைஞ்சதாக உங்களது வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். ஏன்னா தெய்வத்துக்கு யார் ரொம்ப பிடிக்குதோ அவங்களுக்கு கட்டாயம் கஷ்டங்கள் அப்படிங்கிறது வருங்க. இவ்வளவு துன்பத்துலேயும் நம்மளோட பக்தர்கள் நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் துன்பத்துக்கு பிறகு கண்டிப்பாக இன்பம் என்பதை இறைவன் தருவாருங்க. அந்த காலகட்டங்களை இவங்க எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு எல்லாமே ஒரு பரீட்சை போல தாங்க இறைவன் நம்மளது வாழ்க்கையில் பல மாற்றங்களை நிகழ்த்துறார். அதில் இருந்து எல்லாமே நம்ம மன தைரியத்தோடு எப்படி தேறி வரமோ அதுதாங்க நம்மளோட சாமர்த்தியம். எப்போவுமே கெட்டவங்களுக்கு தெய்வம் அப்படிங்கிறது நிறைய கொடுக்கும், ஆனால் கைவிட்டுடுங்க. நல்லவங்களுக்கு எதுவுமே கொடுக்காத போலே இருக்கும். என்னடா தெய்வம் நமக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகளை தருது, நம்ம யாருக்கு என்ன தீமை செஞ்சோம், நம்ம யாருக்கு எந்த கெட்டதுமே செய்யலை, ஆனால் நமக்கு நடக்கிறது எல்லாமே ஏன் தீமையாக இருக்குது, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது ஒன்றுமே புரியல, எல்லோரையுமே நம்பி இவ்வளவு ஏமாந்து இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில் சிக்கி தவிக்கிறோம், நமக்கு ஏன் இந்த ஆண்டவன் இவ்வளவு கொடுமையை தரான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்பவும் வருத்தப்பட்டுட்ருப்போம். அது ரொம்பவும் தவறுங்க. ஏன்னா கஷ்டத்தை கண்டு கலங்காமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இறைவன் உறுதுணையாக இருப்பார். மேலும் நல்லவர்களுக்கு கொடுக்காத்து போல தாங்க இருக்கும் நன்மையே. ஆனால் நமக்கு பிற்காலத்தில் நம்ம நிம்மதியாக வாழ்வதற்கு இறைவன் உறுதுணையாக இருப்பாருங்க. அதனால் நீங்கள் இறை வழிபாடை மேற்கொண்டு நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலையும் மன உறுதியுடன் செஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்துமே நல்லதாக அமையுங்க. மேலும் இந்த மீன ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். மீன ராசியில் பிறந்தவங்க கொஞ்சம் இளகிய குணம் இருக்குங்க. அவங்கக்கிட்ட யாராவது ரொம்ப பாசமாகவோ பாவமாகவோ பேசிட்டாங்களோ இவங்கக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே எடுத்து அவங்கக்கிட்ட கொடுத்துருவாங்க. அவ்வளவு இளகிய குணம் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட இயல்பாகவே இருக்குங்க. ஆனாலும் இவங்க பார்க்க தாங்க அப்படி இருப்பாங்க.
இலகிய குணம் இருக்குது, இவங்களை ஈஸியாக ஏமாற்றிடலாம் அப்படின்லாம் தப்பு கணக்கு போடவே முடியாதுங்க. இவங்க கிட்ட எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதில் அவ்வளவு திறமையை வெளிக்காட்டுவாங்க. ஆனாலும் ரொம்பவும் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. இவங்க வந்துட்டு மற்றவங்களோட சந்தோஷம் மற்றும் சக துக்கங்களையுமே இவங்களோட சந்தோஷமாகவும் இவங்களோட துக்கமாகவும் பார்க்கக்கூடிய குணம் இந்த மீன ராசிக்காரங்க கிட்ட இயல்பாகவே இருக்குங்க. இதை தாங்க மற்றவங்க உங்களை வச்சு யூஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பையுமே நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக அமையுது. இதன் மூலம் பல கஷ்டங்களும் உங்களை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். ஏன்னா உங்களது இலகிய குணத்தை மற்றவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட வேலையெல்லாமே வாங்கிட்டு கூட உங்களை தூக்கி போட்டுருவாங்க. இதன் மூலம் நீங்கள் எவ்வளவோ மன வருத்தம் அடைவதற்கு நீங்களே ஒரு காரணமாக இருந்திருப்பீங்க. ஏன்னா இந்த மீனராசியில் இருக்கவங்க குறிப்பாக பார்த்தா மற்றவங்களை போல் மனதுக்குள்ளே எதையுமே வச்சுக்கிட்டு பேச மாட்டாங்கங்க. அதாவது சமயத்திற்கு ஏற்றாற் போல் நிறம் மாறுவாங்க இல்லையா, குணம் சொல்கிறோங்க நிறம்ங்கிறது. அதுபோல் இவங்களது குணத்தை எந்த ஒரு விஷயத்துக்காகவுமே மாற்றிக்கொள்ள முடியாத இயல்பு இவங்கக்கிட்ட இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன பிள்ளைங்கள் மாதிரி ஏதாவது செஞ்சுட்டு அடிக்கடி சிக்கலில் மாட்டிக்கொள்கிறக்கூடிய ஒரே ராசி இந்த மீன ராசிக்காரங்க தாங்க. ஏன்னா இவங்கக்கிட்ட சிறு பிள்ளைத்தனம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. மீனராசிக்காரங்க வந்துட்டு சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அந்த இடத்தை அறிந்தும் இதமாகவும் இங்கிதமாகவும் பேசக்கூடிய இயல்பு இவங்கக்கிட்ட இருக்குங்க. இவங்க எதையுமே திட்டமிட்டு செய்வாங்க. ஆனாலும் மற்றவங்களால தாங்க அந்த திட்டமிட்ட செயலில் குழப்பங்கள் ஏற்பட்டு இவங்க நிறைய விளைவுகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். ஆனாலும் இவ்வளவு நல்ல குணங்கள் இருக்கிற மீனராசிக்காரங்க ஒரு சில சமயங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு அவங்களே தீமை செய்கிறதுல ரொம்பவும் திறமைசாலிகளாக இருப்பாங்க. அடிக்கடி வீண் பிரச்சனையில் தலையிட்டு சிக்கிக்குவாங்க. இதனால் இவங்களுக்கு என்னென்னா அந்த இருக்கிற இடமே அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கிற வேண்டிய சூழ்நிலை உருவாகுங்க. மேலும் மீன ராசியில் இருக்கவங்க அவங்களோட தேவைகளை நிறைவு செய்வதற்காக மற்றவங்களோட உதவி தேடுவாங்க. அந்த சமயங்களில் வந்துட்டு இவங்களோட பேச்சு ஆற்றல் மூலம் அனைத்து காரியங்களுமே இவங்களுக்கு சாதகமாக செஞ்சுக்குவாங்க. சின்ன சின்ன விஷயத்தை கூட இவங்க ரொம்பவும் பெரிய பிரச்சனையாக கொண்டுட்டு போக நினச்சாங்களா நிச்சயம் அந்த பிரச்சனையை செய்யாமல் விட மாட்டாங்க. மேலும் மீனராசிக்கு தனக்காரகன் யாருன்னு பார்த்தா குரு பகவான் தாங்க. குரு பகவான் ராசியில் பிறந்தவங்க அப்படிங்கிறதுனால இவங்க பணத்தை விட மானம்தான் பெரியது அப்படிங்கிறத ஒரு குறிக்கோளாக வச்சுருப்பாங்க. ஆனாலும் இவங்களுக்கு முன்கோபம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குங்க. ஆனால் அதை வெளிக்காட்ட மாட்டாங்க. அதனால தான் இவங்களை வந்துட்டு யாராச்சும் அவமானம் மட்டும் படுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள அவங்களோட வாழ்க்கை முழுவதுமே விலக்கி வச்சுருவாங்க. மீன ராசிக்காரங்களோட மதிப்பிற்கும் மரியாதைக்குமே எப்பவுமே ஒரு பங்கம் வரக்கூடாதுங்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க.
இப்படி குணம் கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் வந்திருக்கும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு நடைபெற்றுள்ள கிரக மாற்றங்களின் மூலம் இந்த மாதம் லாபம் என்பது உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல இதுவரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே கூடிய விரைவில் முடிவிற்கு வந்து பழைய பாக்கிகள் அனைத்தும் வசூலாகுங்க. உங்களுடைய வியாபாரத்தில் இதுவரைக்கும் இருந்த அனைத்து தடைகளுமே இப்போ உடைந்துடுங்க. வியாபார வளர்ச்சியை பற்றி நீங்கள் பல சிந்தனைகளை எடுத்து அந்த காரியத்தை சிறப்பாக செய்வதன் மூலம் நல்ல பலன் உண்டாகுங்க. அரசாங்கத்தில் நீங்கள் எதிர்பார்த்த உதவி அப்படிங்கிறது கூடிய விரைவில் உங்களை வந்தடையுங்க. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வுடன் சம்பள உயர்வுமே உண்டாகுங்க. ஆனாலும் வேலைப்பளு கொஞ்சம் இருக்குங்க. திடீர் நெருக்கடிகள் ஏற்படும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால், கவனமாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மையை தருங்க. பயனற்ற பயணங்கள் உண்டாகும் என்பதனால திடீர் பயணங்களை மேற்கொள்வதை தவிர்த்திடுங்க. இந்த மீனம் ராசிக்காரங்க தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படிங்கிறதுல ரொம்பவும் ஒரு குறிக்கோளாக இருப்பாங்க. அவ்வளோ பிடிவாதம் கொண்டவங்களாக இருப்பாங்கங்க. இந்த மாதம் உங்களுக்கு மனோதிடம் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு பயம் தரும் பல காரியங்களும் நடக்கும். செல்வம் உங்களுக்கு வந்து சேருங்க. வாகனம் வாங்க நீங்கள் எடுக்கும் முயற்சி இந்த மாதம் கை கூடுங்க. பயணங்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இதுவரை இருந்த சிக்கல்கள் நீங்கி உங்களது வாழ்வில் முன்னேற்றம் என்பது உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் இருந்து எதிர்பார்த்த பண உதவி விரைவில் கிடைக்குங்க. மீனம் ராசியில் உள்ள பெண்களுக்கு இந்த மாதம் உங்களது மனதில் துணிச்சல் என்பது அதிகரித்து காணப்படுங்க. நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய அனைத்து காரியமுமே உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிடுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தொழில் தொடர்பான நெருக்கடிகள் கொஞ்சம் வரக்கூடும். புதிய ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. புதிய பொறுப்புகளை ஏற்கும்போது கொஞ்சம் சுமையாகத்தாங்க இருக்கும். மீனம் ராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களது குடும்பத்தில் இருப்பவர்களுடன் செய்கையால் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லதாக அமையுங்க. அடுத்து உத்திராட்டதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் வீண் அலைச்சல் அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்படுங்க. மற்றவங்களுக்காக பொறுப்புகளை ஏற்று நடக்கிறத கொஞ்சம் தவிர்த்திடுங்க. மேலும் நேரம் தவறி உணவு உண்ண வேண்டிய சூழ்நிலையில் உங்களது வேலைகள் அனைத்தும் இருக்கும். நினைக்கும் காரியங்கள் கொஞ்சம் தள்ளி போகுங்க.
அடுத்து ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் சக ஊழியர்களுடன் நீங்கள் சகஜமாக பேசி பழகுனா ரொம்பவும் நல்லதாக அமையுங்க. மேலும் பணவரத்து அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். எதிர்ப்புகள் நீங்கி நீங்கள் அனைத்து காரியத்திலுமே உற்சாகமாக செயல்பட போகிறீங்க. மேலும் மனம் மகிழ்ச்சியாகவும் பணம் செலவு செய்ய தயங்காத மாதமும் உங்களுக்கு இந்த மாதம்னே சொல்லலாங்க. மேலும் உங்களது தொழில், வியாபாரம், குடும்பத்தில் உள்ள அனைத்து காரிய தடைகளும் விலக நீங்கள் விநாயக பெருமானை தேங்காய் உடைத்து தீபம் ஏற்றி வணங்கி வந்தால் உங்களது வாழ்வில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கி மன நிம்மதியுடன் குடும்ப உறுப்பினர்களுடன் ஒற்றுமையாக திகழ்வதற்கு விநாயக பெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்களது நண்பர்களுக்கு. இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.